தொழில் வாய்ப்புகளை தர சென்னை மாநகர பகுதியில் சென்ற ஆண்டு ஒரு ரெக்கார்டாக மில்லியன் சதுரடி புதுசாக வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் நீங்கள் சொல்ற மாதிரி கோயம்புத்தூர்ல இன்னும் நிறைய நிறுவனங்களை ஈர்ப்பதற்கு முழு முயற்சி எடுத்து அதை நிறைவேற்றும் திரு ஏ கே செல்வராஜ் மாண்பு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மாம்புகப் பேரவைத் தலைவர்களே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எல்காட் நிறுவனம் கோயம்புத்தூர் உலாங்குறிச்சியில் அறுபத்தொன்று புள்ளி ஐம்பத்தொம்போது ஏக்கர் நிலப்பரப்பில் ரூபாய் நூற்றி ஏழு கோடி முதலீட்டில் சிறப்பு பொருளாதார மண்டலத்தை எஸ்இசெட் உருவாக்கியுள்ளது இது காரமடை நகராட்சியிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது எல்கார்ட் நிறுவனம் இதில் அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு சதுரடி பரப்பல்கள் கொண்ட நிர்வாக கட்டத்தையும் கட்டடத்தையும் கட்டி முடித்துள்ளது இந்த எல்கோசேஸில் பின்வரும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு குத்தகை அடிப்படையில் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது ஒன்று திருவாளர் விப்ரோ லிமிடெட் ஒம்பது புள்ளி அஞ்சு ஏக்கர் இரண்டு திருவாளர் டைடல் பாக் கோயம்புத்தூர் லிமிடெட் ஒம்போது புள்ளி ஐந்து ஏக்கர் மேற்கூறிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் இருபத்தி மூணு லட்சம் சதுரடி பரப்பளவில் தகவல் தொழில்நுட்ப கட்டடத்தை கட்டி முடித்து சுமார் பதினாறாயிரத்தி எண்ணூற்றி ஒம்பது பணியாளர்களுடன் இயங்கி வருகின்றன மேலும் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனங்களின் இடத்தேவையை பூர்த்தி செய்ய ரெண்டு புள்ளி ஆறு ஆறு லட்சம் சதுரடி பரப்பளவில் தகவல் தொழில்நுட்ப கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் ரூபாய் நூற்றி பதினாலு புள்ளி ஒன்று ஆறு கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன எனவே காரமடையில் கூடுதல் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க வேண்டிய தேவை ஏதும் இல்லை உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் பேரவைத் தலைவர் தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியர் அவர்களை வணங்குகிறேன் நீண்ட போராட்டத்திற்கு பின்னாலே எதிர்கட்சி துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற மாண்பிகு உதயகுமார் அவர்களை பாராட்டி எங்க போராட்டம் ஒரு இடத்துல நடக்கலையா நாட்டில் சட்ட போராட்டமா எதிர்கட்சியை கேட்டாங்க முதலமைச்சர் அக்கௌண்ட் பண்ணாங்க இடம் கொடுத்திருக்கு முன்னால மாதிரி கொடுக்காமல் இருக்கலை கொடுத்துருக்கு சரி நன்றி அதற்கு நன்றி ஆண்மிகு பேரவைத் தலைவர்களை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி மற்றும் சுற்று வட்டாரங்களில் படித்த இளைஞர்கள் அதிகமாக உள்ளார்கள் அவர்கள் தற்சமயம் சென்னை பெங்களூரு போன்ற டயர் ஒன் மற்றும் கோவை போன்ற டயர் டூ நகரங்களிலே பணியாற்றி வருகிறார்கள் திமுக தேர்தல் அறிக்கையில் இல்ல தம்பி கேள்வி இல்ல நீங்க கேள்வி நேரம் இந்த உங்க இத சொல்லுங்க சொல்றேன் இத மட்டும் உங்க கேள்விய சொல்லுங்க சொல்லுங்க இல்ல இல்ல தவறு இல்ல நான் நான் மாண்மக அன்பா சொல்றேன் அமைச்சர் அது முடியா எண்ணிருக்காங்க மறுபரிசீலனை பண்ண சொல்லுங்க அவ்வளவுதான் கேள்வி

உங்களை டிமாண்ட்ல நீங்க பேசும்போது எது வேணாலும் பேசுங்க என் கேள்வி நேரத்தை மக்களுக்கு பயன்படக்கூடிய நேரம் இது நீங்க அதை மட்டும் நீங்க பேசுறீங்களா நல்லா இருக்கும் இல்ல அமைச்சர் ஒரு பதில் சொல்லிருக்காங்க அதுக்கு நீங்க அடுத்த துணையா கேளுங்க அதாவது தொழில் கொத்துக்களை பரவலாக்குவதன் மூலம் வேளாண்மை இல்லாத தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று கூறியிருக்கிறார்கள் ஆகையினால நான் சொல்லுவது என்னவென்று சொன்னால் படித்த இளைஞர்கள் அதிகமான அளவில் மேட்டுப்பாளையம் சுற்று சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிறார்கள் ஆகவே மாணவிக அமைச்சர் அவர்கள் டைடல் மற்றும் எல்காட் மூலமாக பின்தங்கிய பகுதிகளுக்கு தேர்தல் அறிக்கை சொல்லியது போல இந்த தொழில் வாய்ப்புகளை அமைத்து தர முன்வருமா என்பது தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் உறுப்பினர் வைக்கிற கோரிக்கை மிகவும் சரியான நியாயமான கோரிக்கை என்ன தேர்தல் அறிக்கையை தாண்டி இங்கே அவையில் நாங்கள் கூறியிருக்கிறோம் எனக்கு முன்னால் இருந்த அமைச்சர் அவர் அறிவிப்பில் கூறியிருக்கிறார் எங்கெங்கே டியர் டூ சிட்டி இருக்கிறதோ அங்கே எல்லாம் முடிந்த அளவுக்கு ஒரு ஐடி பார்க்கை உருவாக்கலாம் என்று ஏன்னா இப்போ இவர் சொல்ற கருத்துக்கு நான் சில புள்ளி விவரங்களை சொல்ல விரும்பணும் இன்னைக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குற துறை நம்பர் ஒன் என்னன்னா அது ஐடி தான் ஏன்னா மேனுஃபேக்சரிங்லாம் நம்ம எவ்வளோ முதலீடு கொண்டாந்தாலும் அதுக்கு நிலம் ஒதுக்குறது கட்டுமான பணியெல்லாம் சேர்ந்த ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிரும் ஆனால் ஐடியில் கட்டடமும் இன்டர்நெட் கனெக்ஷனும் இருந்தால் உடனே வேலை வாய்ப்பு உருவாக்கும் அதற்காகவே தான் முதலமைச்சர் இந்த துறையில் எத்தனை வகையில் நம்ம ஊக்கம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் சிறப்பாக கொடுக்கணும் என்று கூறியிருக்கிறார் அதோடைய விளைவுகளை நான் இன்றைக்கி சொல்லுகிறேன் சராசரி ஒரு ஆண்டுக்கு நாலுலேருந்து அஞ்சு மில்லியன் சதுரடி ஆஃபீஸ் கட்டப்படக்கூடிய இல்ல லீஸ் எடுக்கப்படக்கூடிய சென்னை மாநகர பகுதியில் சென்ற ஆண்டு ஒரு ரெக்கார்டாக பதினோரு மில்லியன் சதுரடி புதுசாக ஐடி ஆபீஸ்கள் திறக்கப்பட்டிருக்கின்றன இது தனிநபராக நம்ம மற்ற தனிநபர் அதே வழியில் எல்கார்ட் நிறுவனம் ரெண்டு கட்டடம் அதாவது முன்னாள் ஆட்சியில் மூணு கட்டடம் துவங்கினார்கள் ஒன்று திருச்சியில் ஒன்று கோயம்புத்தூரில் ஒன்று சென்னையில் என்ன பண்ணிட்டாங்க அந்த சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கும் என்வாயன்மெண்டல் கிளியரன்ஸ் ஈசி கிளியரன்ஸே வாங்காமல் கட்டுமான பணியை திறந்து ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது அந்த கட்டுமானப் பணியை முடித்தாலும் திறக்கிறதுக்கு வழக்கில் யாரோ போய் போட்டு இது ஈசி இல்லைன்னு நிறுத்தி வச்சுருக்காங்க அந்த நீதிமன்றத்தில் போராடிக்கிட்டே இருக்கும் அது திறந்து வைக்கிறதுக்கு கோவையில் மிகப்பெரிய டிமாண்ட் இருக்குது வளர்ச்சி அபூர்வமான வளர்ச்சி இருக்குது கோவையில் இன்றைக்கி ஆஃபீஸ் ஸ்பேஸுக்கு அவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்குது ரெண்டு லட்சம் சதுரடிக்கு கட்டடத்தை வச்சுக்கிட்டு திறக்க முடியாமல் இருக்கோம் ஏன்னா ஈசி வாங்காமல் கட்டிட்டு ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்த துறையில் ஏற்கனவே தனிநபர்கள் இந்த ஐடி பார்க் உருவாக்குறவர்கள் பெரிய நிறுவனங்கள் அவங்களா வந்து ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற திறமையை பயன்படுத்தணும் என்றதுக்காகவே அவங்களா வந்து கட்டடமும் கட்டிகிட்ருக்காங்க எல்காட்லேயும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கோம் இந்த ஈசி கிளியரன்ஸ் வந்துட்டு இப்போதைக்கு இந்த ரெண்டு லட்சம் சதுரடி சுமார் கோயம்புத்தூரில் திறக்கப்பட்டால் இப்போதைக்கு அது அவர் கேட்குற வேலை வாய்ப்புகளை பக்கத்திலேயே உருவாக்கும் இன்னும் நாங்கள் சொன்னபடி நிதிக்கு ஏற்ப எல்லா இயர் சிட்டிலையும் எல்கார்ட் பார்க்கோ இல்லை எல்கார்ட் பார்க் டவரோ உருவாக்குறதுக்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம் அவ கோவை மாவட்டம் தொழில் வளர்ச்சியிலே முன்னே முன்னணியில் இருக்கிற மாவட்டம் சென்னை மாநகரம் பருவமழையில் ஆண்டுதோறும் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறது இதனால் சென்னையில் உள்ள பன்னாட்டு ஐடி நிறுவனங்கள் தங்கள் ப்ராஜெக்டுகளை தற்காலிகமாக மழைக்காலங்களில் கோவை நகரத்துக்கு மாற்றி வருகிறார்கள் கோவை விமான நிலைய விரிவாக்கம் காலதாமம் வருவதால் பல வெளிநாட்டு விமானங்கள் வருவதற்கு வசதி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது அதனால் நிரந்தரமாக அந்த பன்னாட்டு ஐடி கம்பெனிகள் கோவைக்கு வருவதில் காலதாமாக இருக்கிறது ஆகவே விரி விமான விமான நிலைய விரிவாக்கத்தை உடனடியாக செய்ய வேண்டும் அதுக்கடுத்தா போல அந்த பன்னாட்டு நிறுவனங்கள் நிரந்தரமாக கோவைக்கு வருகிற பொழுது ஏன்னா பருவமழை ஆண்டுதோறும் சென்னையில் அதிகமாக பெய்வதால் அங்கே பாதிப்புக்குள்ளாகிற நிறுவனங்கள் கோவைக்கு வர விரும்புகிறார்கள் ஆகவே மாண்மிக அவர்கள் மாண்மிக அரசு அந்த அதாவது ஐடி நிறுவனங்கள் கோவைக்கு வருவதற்கு எல்காட் மூலமாக புதிய கட்டடங்களை கட்டுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் கூடுதலாக ஏற்கனவே ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஏற்கனவே நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள் அந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனில் அந்த கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி தந்தால் கோவை இன்னும் மிகப்பெரிய அளவு வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கும் ஆகவே அரசு அதை செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிவுறுகிறேன் அமைச்சர் பல்வேறு துறைகளில் மாண்பு உறுப்பினர் கோரிக்கை வைத்திருக்கிறார் ஐடி துறையை தாண்டி ஏன்னா விமான நிலையம் பாக்கி இதெல்லாம் கூறியிருக்கிறார் அதுக்கு பதில் சொல்கிற எனக்கு உரிமை இல்லை வெவ்வேறு துறைகள் ஆனால் ஐடி துறையை பொறுத்த வரைக்கும் நான் கூற விரும்புகிறது அவர் சொல்கிற இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் எங்கே வெள்ள பாதிப்போ இல்லை பேரிடர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் கூடுதல் வேலை இருக்கக்கூடாது அதே போல் ஒரே ஒரு ஊரில் பத்தாயிரம் வேலைக்கு பதிலாக அதை பிரித்து டிபெண்டென்சி டிபெண்டென்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு பண்றது நாடு புற நடக்குது உலகம் புற நடக்குது எங்க மனித வளம் இருக்கோ அங்கதான் அந்த ஈர்ப்பு இருக்கு அதனால தமிழ்நாடுடைய முக்கிய சக்தி நூறாண்டு திராவிட இயக்கத்துல எல்லாத்துக்கும் கல்வி கொடுத்து எல்லா இப்போ என்ஜினியர் வந்து இந்தியாவிலேயே பதினேழு சதவீதம் என்ஜினியர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் பொறியியல் ஒரு ஆண்டுக்கு வெளியாகிறார்கள் அதனால இங்க எல்லா கம்பெனியும் வர்றாங்க எப்படி நீங்கள் சென்னையை டீ ரெஸ்க் பண்ணி கோவைக்கு போகணுன்னு பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி பெங்களூரை டீ ரெஸ்க் பண்ணி ஹைதராபாத்தை டீ ரெஸ்க் பண்ணி சென்னைக்கு இல்லை கோயம்புத்தூருக்கு இல்லை மதுரைக்கு மதுரையிலேயே புது மூணு நிறுவனத்தை நானே போய் திறந்து வைத்திருக்கிறேன் ஐடியில் ஜென்பேக் உட்பட்ட உலக அளவில் இருக்கிற பெரிய நிறுவனங்கள் ஸோ இதுதான் எங்களுடைய இலக்கு இவங்களெல்லாம் ஈர்ப்பது அதற்கு ஏற்ப இன்னும் ஒரு பத்து நாளில் ஒரு பெரிய ஐடி கான்ஃபரன்ஸ் நடத்த இருக்கிறோம் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அதில் அமெரிக்காவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து ஆஸ்திரேலியாலேருந்து யூரோப்லேருந்து எல்லாத்தையும் எப்படி ஜிஐஎம் நடத்தினோமோ தொழிலுக்கு இதே மாதிரி ஐடிக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்திருக்கோம் அது இல்லாமல் நாங்களே போய் ஒரு மார்க்கெட்டிங் ப்ரோக்ராம் எல்லா நாட்லேயும் போய் இங்கே இருக்கிற திறனை திறமையை மனித வளத்தை நீங்கள் வேறு ஊருக்கு கொண்டு போய் அங்கே உருவாக்குறதுக்கு பதிலாக நம்ம ஊருக்கே கொண்டாந்து முதலீடு செய்யுங்க நாங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த ஊக்க திட்டத்தை பாலிசியையும் சிறப்பித்து முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்துருக்குற ஆதரவினால் இதெல்லாம் சிறப்பாக செய்து போன வருஷம் ரெக்கார்டை இந்த வருஷம் பீட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பணி ப பணி இருக்கிறோம் சிறப்பாக வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி கோயம்புத்தூரில் இன்னும் நிறைய நிறுவனங்களை ஈர்ப்பதற்கு முழு முயற்சி எடுத்து அதை நிறைவேற்றுவோம் என்று மாண்பு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு கூறிக்கொள்கிறேன் தயாரிப்பில் ஜெயம் ரவி கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ள சைரன் வருகிற பிப்ரவரி பதினாறு முதல் திரையரங்குகளில் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்